Thakkar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா SIR. கடந்த நவம்பர் 4ஆம் தேதி எஸ்ஐஆரை பற்றியான ஒரு விழிப்புணர்வு எல்லார் மத்தியிலையுமே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதை தொடர்ந்து எதிர்த்துட்டு பல போராட்டங்கள் முன்னெடுப்பில் வச்சுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மக்கள் எஸ்ஐஆர்னா என்னன்னே புரிஞ்சிக்கிறதுக்கே 15லேருந்து 20 நாட்கள் ஆயிருக்கு. இப்போது இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. டிசம்பர் 4ஆம் தேதி இந்த எஸ்ஐஆருடைய முழு படிவத்து டிசம்பர் 9ஆம் தேதி வாக்காளர் வரைவு பட்டியலில் நம்மளுடைய பெயர்கள் இடம்பெறுமா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கு. ஃபார்மை எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும், அந்த ஃபில்லப்பில் என்னென்னலாம் வந்து முக்கியமானது, முதல்ல நம்ம பேர், நம்மளுடைய விவரங்கள், அதே போல் பக்கத்தில் இருக்கிற காலமில் 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளே ஓட்டு போட்டிருந்தா நம்ம அதை ஃபில்லப் பண்ணிக்கலாம். தேர்டு காலமில் ஒருவேளை நம்ம 20 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போடுறதுக்கான எலிஜிபிலிட்டி இல்லைன்னா நம்மளுடைய குடும்பத்தாரினுடைய உறவுகள்ன்ற ஒரு தலைப்பில் தாயோ தகப்பனோ அல்லது நம்மளுடைய முப்பாட்டனார் இந்த மாதிரியான விவரங்கள் அதில் கேட்டிருந்தாங்க, அதை எழுதணும் அப்படின்றது. அதெல்லாம் தாண்டி வரிசை எண், வார்டு இதெல்லாம் தெளிவாக எழுதணும், எந்த சட்டமன்றம் அப்படின்ற ஒரு விஷயங்களை தெளிவாக எழுதணும்னு அந்த ஃபார்மில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை ஏன் வந்து அரசியல் கட்சிகள் எதிர்க்கிறாங்க? இது முக்கியமாக இது வந்து SIR கிடையாது, இது NRC. NRC அப்படின்னா குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது எங்கே அமுல்படுத்தப்பட்டுச்சு? அசாமில் மட்டும்தான் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டுச்சு. அசாமில் மட்டும்தான் என்ஆர்சியினுடைய முழு வடிவம் அங்கே மட்டும்தான் முழுமையாக முடிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் நடைமுறைக்கு வந்த அசாமில் அந்த குடியுரிமை சட்டத்தினுடைய படிவம் பார்க்க போனால், அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி இருந்த பிறகு, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு 20 வருஷத்தில் இருக்கக்கூடிய தர ஆய்வின்படி அப்ளை பண்ண எல்லாருக்குமே அங்கே குடியுரிமை வழங்கப்பட்டுச்சு. அதே போல் இல்லாதவங்களுக்கு அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து முன்வைக்கப்பட்டது. அதில் முக்கியமாக பார்த்தோன்னு சொன்னால் எல்லாருமே சொன்னது வந்து இஸ்லாமியர்களை வந்து வெளியேற்றுறதுக்கான ஒரு விஷயங்களாக வந்து அசாமில் பண்ணப்பட்டுச்சு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் விவாத மேடையாக வந்து வந்தது. அது உண்மை கிடையாது. ஏன்னா பல லட்சம் பேர், அதாவது 3.5 கோடி பேர் அசாமில் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு 19 லட்சம் பேருக்கு இன்னும் கேள்விக்குறியாக ஓட்டுரிமை இல்லாத ஒரு சூழல் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் பேர் மட்டும்தான் இஸ்லாமியர்கள், மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களும் மிச்ச இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் இருக்காங்க. இதில் ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய பூர்வீகத்தையும் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவர்களுடைய டேட்டாவை எடுக்கிறது மட்டும்தான் இந்த குடியுரிமை சட்டம். அதை வந்து எத்தனையோ கட்சிகள், மாநிலங்கள் தொடர்ந்து எதிர்த்ததுனால அது ஒரு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த SIR என்ற பேரில் இந்த ஃபார்மில் அந்த விஷயங்களே கேட்கப்பட்டிருக்கிறதுனால தான் அரசியல் கட்சிகள் அதை தொடர்ந்து எதிர்த்துட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, 2026 தமிழகத்தில் ஓட்டு போட முடியுமா முடியாதா இப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இப்போ எழும்பியிருக்கு.
குறிப்பாக பார்த்தோன்னு சொன்னால் பாமர மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இடங்களில் இந்த ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி தரதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதே போல் மாநிலங்கள் விட்டு மாநிலங்கள் பணியாற்ற போகிறவங்க இந்த விஷயங்களில் முனைப்பு காட்டுறது இல்லை. ஆனால் இதனுடைய அருமையும் பெருமையும் தெரிஞ்சால் மட்டும்தான் இதனுடைய முனைப்பே காட்ட முடியுன்றது தான் உண்மையான விஷயம். இப்போது நடந்துட்டு இருக்கிற இந்த SIR உடைய டோட்டலாக எல்லாருமே ஃபில்லப் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே வரக்கூடிய அதிகாரிகளை கம்பைன் பண்ணி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வீடு வீடாக கொண்டு போயிட்டு 2 ஃபார்ம் கொடுக்கப்படுது. அந்த 2 ஃபார்ம்லேருந்து ஒரு ஃபார்ம் ஃபுல் டீட்டெயிலாக எழுதணும். 2 ஃபார்ம்லேயும் எழுதிட்டு ஒன்று வந்து அந்த BLO officer கிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டு இன்னொரு ஃபார்ம் வந்து ரெசிப்ட் மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இதுதான் உங்களுடைய எவிடன்ஸ் அப்படின்றது. இதில் ப்ராப்பராக நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த வாட்டி டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடக்கூடிய வாக்காளர் வரைவு பட்டியலில் உங்கள் பேர் வரும். வராத பட்சம் மேல்முறையீடு, அதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே அப்புறம் செக்ஷன் பை செக்ஷன். அது ரெண்டாவது. முதல்ல பட்டியலில் கடந்த முறை நான் தேர்தலில் வாக்களிச்சிருக்கேன், ஆனால் இந்த முறை என்னுடைய பேர் வருமா அப்படின்ற ஒரு கேள்வியே பல லட்சம் பேருக்கு எழுந்திருக்கு அப்படின்றது தான் உண்மை. குறிப்பாக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அடங்கி இருக்கிறது தான் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி போன்ற பகுதிகள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பல லட்சம் பேர் குடி இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பாமர மக்கள் மட்டும்தான் வந்து இந்த ஃபார்மை ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபில்லப் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பாவம் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நம்ம ஒரு அதிகாரிகள் கிட்ட டைரெக்டாக இந்த விஷயத்தை பற்றி கேட்கும்போது, சார் நான் அவருடைய அப்பாவுடைய பேர் கேட்குற வரைக்கும் அமைதியாக இருக்காங்க, அவங்க தாத்தாவுடைய பேர் இல்லை அவங்களுடைய சர்டிஃபிகேட்டு ஏதாவது கேட்டால் என்னை அடிக்காத குறையாக தான் பார்க்குறாங்க. எங்கனால அவங்கள ஹேண்டில் பண்ண முடியல, இருக்கிற விஷயத்த டைரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்ல முடியல. சொன்னாலும் அவங்களுக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு அந்த ஒரு பக்குவம் இல்லாத ஒரு சூழல் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் 500 ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் அதில் ஒரு 50 ஃபார்ம் மட்டும்தான் டைரெக்டாக ரிஜெக்ட் ஆகாமல் வரக்கூடிய டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடக்கூடிய வாக்காளர் பட்டியலில் வரும். மற்ற ஃபார்ம்ஸ் எல்லாமே ஒரு கொஸ்டின் மார்க்கில் தான் எங்களுக்கே இருக்குது. இதுதான் வந்து சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இப்போது போய்கிட்டு இருக்கு. அதாவது SIR பொறுத்தளவு என்னதான் வந்து அரசு ஒரு விஷயத்தை வெளியிட்டுருச்சு அப்படின்னா அது தேர்தல் ஆணையம் மூலியமாக வெளியிட்டு இருந்தாலும் அதை முழுமையாக நம்ம வந்து ஃபில்லப் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. இந்த விஷயத்தை ரொம்ப லேசியாக யோசித்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஒரு ஓட்டுரிமை போனால் முன்னாடியே ஆதார் கார்டுக்கு ஒரு பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப பிரபலமாக கொண்டு வந்து தான் அதற்கான பவரை வந்து குறைக்கிறாங்க. இப்போது நம்ம இந்த நாட்டில் தான் பிறந்தோம், இந்த நாட்டில் தான் வளர்ந்தோம், இந்த நாட்டில் தான் நம்ம இருக்கோம், நம்மளுடைய பகுதிகளில் எல்லாமே நம்ம இருந்திருக்கோம், நம்மளுடைய பரம்பரையாக இங்கே இருந்திருக்கோம். இத்தனை விஷயத்தையும் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஓட்டர் உரிமை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இது மக்களுக்கு புரியணும். வரக்கூடிய ஒரே வாரம் தான் இன்னும் இருக்குது. SLR ஃபார்மை யார் யாரெல்லாம் ஃபில்லப் பண்ணலையோ உடனடியாக ஃபில்லப் பண்ணி கொடுக்க வேண்டிய சூழலில் தான் நம்ம இருக்கோம்.